பூங்காற்று புதிதானது புதுவாழ்வு சதிராடுது இரண்டு உயிரை இணைத்து விளையாடும் உயிரை இணைத்து விளையாடும் பூங்காற்று புதிதானது புதுவாழ்வு வாழ்வு சதிராடுது வருகின்ற காற்றும் சிறு சிறுபிள்ளையா வருகின்ற காற்றும் சிறு பிள்ளையாகும் மரகத கிள்ளை மொழி பேசும் மரகத மொழி பேசும் பூவானில் பொன்மேகமும் உன் போலே விளையாடும் பூங்காற்று புதிதானது புதுவாழ்வு சதிராடுது நதி எங்கு செல்லும் கடல் தனை தேடி நதி எங்கு செல்லும் கடல் தனை தேடி பொன்வண்டோடும் மலர் தேடி பொன்வண்டோடும் மலர் தேடி என் வாழ்வில் நீ வந்தது விதியான பூங்காற்று புதிதானது புதுவாழ்வு வாழ்வு இரண்டு உயிரை இணைத்து விளையாடும் உயிரை இணைத்து விளையாடும் பூங்காற்று புதிதானது புதுவாழ்வு வாழ்வு சதிராடுது